ஹலோ வணக்கம் மக்களே, வாங்க இன்றைக்கி நம்ம சேனலில் ஈரல் கிரேவி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு 1/4 கிலோ ஈரல் வாங்கி நல்லா 2-3 தடவை கழுவிட்டு அதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நல்லா பிரட்டி வச்சுருக்கிறேன். ஒரு அரை மணி நேரம் இருந்துச்சுன்னா இது வந்து நல்லா காரமெல்லாம் பிடிச்சிரும். ஒரு வாணலியில் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்ச உடனே சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே அதில் வந்து பெரிய வெங்காயம் 1 அல்லது 2, உங்களுக்கு எவ்வளோ சௌகரியமோ அது போல் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. கூடவே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஜாரில் இஞ்சி, பூண்டு, சோம்பு, பட்டை கிராம்பு, சின்ன வெங்காயம் கொஞ்சம், ஒரு தக்காளி மட்டும் போட்டு நான் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த பேஸ்ட்டை வந்து அது கூட சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா பச்சை வாசம் போகணும். இஞ்சி பூண்டெல்லாம் பச்சை வாசம் போனால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் நல்லா அதைய பேஸ்ட் மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்குங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ இதனோட வந்து நம்ம மசாலா பொருள்கள் சேர்த்துக்கணும். அதாவது கறி மசால் தூள், மஞ்சத்தூள், தனி மிளகாத்தூள் இது மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இதையும் இந்த கலவையோடு சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் பரட்டி விட்டுக்குங்க. பரட்டி விட்டுட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஈரல்லையே உப்பு சேர்த்து வச்சுருக்கிறதுனால இதில் கொஞ்சமாக மட்டும் சேர்த்துக்கிறேன். லாஸ்ட்டில் வந்து நம்ம உப்பு கரெக்டானு பார்த்துட்டு நம்ம அப்போ சேர்த்த வேண்டியது இருந்துச்சுன்னா அப்புறமா சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம வச்சுருக்கிற அந்த ஈரலை வந்து இது கூட சேர்த்திடலாம். இதில் வந்து நான் ஒரு 2-3 துண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கிறேன். எதுக்குன்னா நான்வெஜ் கூட உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சதுன்னா நல்லா ஜீரணமாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் ஒரு 4 துண்டு உருளைக்கிழங்கு சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து நல்லா பரட்டி விட்டுட்டு இதுக்கு மூழ்கிற அளவு தண்ணியை ஊற்றி மூடி போட்டு நல்லா திருப்பி திருப்பி கிளறி கிளறி விட்டு இதை நல்லா வேக வைக்கணும். முடிஞ்ச அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா வேக வைக்கணும். அப்போ தான் இது நல்லா வேகும். இப்போ ஓரளவுக்கு வந்து தண்ணியெல்லாம் சுண்டி வந்துருச்சு. நல்லா அப்படியே இடையில இடையில பிரட்டி பிரட்டி விட்டுட்டே இருங்க. கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்குங்க. மல்லி இலை சேர்த்துட்டு பிரட்டி விட்டிங்கன்னா இப்போ வந்து ஈரல் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்தோட தொட்டுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பதத்தில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இதை வந்து சாதத்தோடு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இந்த வீடியோவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.